ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேட் இந்த டேட்டுக்கான பவர் பற்றியும் அந்த டேட்டில் வந்து நமக்கு தேவையான விஷயத்தை யூனிவர்ஸ்லேருந்து எப்படி நம்ம வாங்கிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஆக்சுவலி இன்றைக்கி தான் நான் வீடியோ போடுறேன், நாளைக்கு தான் அந்த நாள். ஓகேவா? அந்த நாளில் வந்து என்னென்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி எட்டாம் மாதம், அப்புறம் வந்து பௌர்ணமி. ஓகேவா? பௌர்ணமி வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. அன்றைக்கி நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து சுற்றி இருக்கும். நமக்கு வேணுங்கிறத நம்ம வந்து எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் நாளைக்கு வரலட்சுமி நோம்பும் கூட. ஓகேவா? அப்போது எல்லா பெஸ்ட்டும் இந்த ஒரே நாளில் இருக்குது அப்படின்னா ஏன் நமக்கு தேவையான விஷயத்த அன்னைக்கு கேட்டு வாங்கிக்கிற கூடாது யூனிவர்ஸில்? ஓகேவா? அதை வந்து எப்படி கேட்டு வாங்கலாம்? சும்மா உட்காந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க கொடுத்துருவாங்களா? சில விஷயங்கள்லாம் பண்ணும்போது தான் யூனிவர்ஸோடைய நம்ம வந்து போய் மிங்கிள் ஆகும். ஓகேவா? அதுக்கு வந்து ஒரு பெரிய உதாரணம் வந்து இந்த பிரமிடு. ஆக்சுவலி என்கிட்ட பிரமிடு வாங்கின நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த பிரமிடை வந்து யூஸ் பண்ணி எப்படி எங்களுக்கு தேவையான விஷயத்த நாங்கள் அடையிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்களா? உங்களுக்காகவும் தான் இந்த வீடியோ. ஓகேவா? நார்மலாகவே இந்த பிரமிடுக்குள்ளே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆசைகள், தேவைகள் இதெல்லாம் வந்து உள்ளே எழுதி வைக்கும்போது அதுக்கு அந்த தேவைகளுக்கும் ஆசைகளுக்கும் வந்து யூனிவர்ஸ் வந்து ஒரு உயிர் கொடுக்கும். அப்போ உயிர் கொடுத்துச்சு அப்படின்னாலே நமக்கு தேவையான விஷயங்கள் வந்து கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து எழுதி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்களும் இதே மாதிரி எழுதி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஆரோக்கியங்கிறது ரொம்ப முக்கியம். நான் எழுதியிருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. கண்டிப்பாக இந்த ஃபோட்டோவை வந்து நான் போடுவேன். நான் ஆரோக்கியமாக இருப்பதற்கு நன்றி அப்படின்னு எழுதி ஆரோக்கியம் வேணுங்கிறவங்க, ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி எழுதி நம்ம இந்த மாதிரி பிரமிடுக்கு கீழே வைக்கணும். பிரமிடுக்கு கீழே வச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. பிரமிடு கீழே வச்சதுக்கப்புறம் நம்ம எழுதியிருக்கிற விஷயத்த நம்ம அடைஞ்சிட்டோம், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன். அந்த நேரத்தில் உங்களுக்கு உடம்புல என்ன ஆரோக்கியம் இல்லாத விஷயம் இருந்தாலும் சரி, அதை பற்றி நினைக்கக்கூடாது. ஆரோக்கியத்தை பற்றி மட்டும் நினச்சி நான் நம்ம இதுக்கு முன்னாடி ஆரோக்கியமாக இருந்திருப்போம் இல்லையா, அந்த ஆரோக்கியமாக இருக்கும்போது நம்ம எப்படி இருப்போம், அந்த ஆரோக்கியத்தை நினச்சி நம்ம நன்றி சொல்லணும். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. முடிஞ்சால் ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுங்க. அதாவது நம்ம அவ்வளோ ஒரு பூரிப்பில் நம்ம மனசையும் சந்தோஷப்படுத்துகிறோம், யூனிவர்ஸ்க்கும் அந்த சந்தோஷத்தை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா, ச்சே இவங்க எவ்வளோ சந்தோஷமாக இந்த விஷயத்த சொல்கிறாங்க, கண்டிப்பாக இவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு சொல்லி யூனிவர்ஸ் வந்து நமக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துடுமா.
இப்போ ஆரோக்கியத்துக்கு சொல்லிட்டேன். அதே மாதிரி இப்போ ஒரு பிஸ்னஸ், நிறைய பேர் என்கிட்ட பிஸ்னஸ்க்காக தான் இந்த பிரமிடே வாங்கினீங்க இல்லையா? உங்களுக்காக கண்டிப்பாக இந்த விஷயம், எனக்கு கிடைத்த லாபகரமான தொழிலுக்கு நன்றி. எனக்கு கிடைத்த தொழிலுக்கு நன்றின்னு போட்டாலும் சரி, தொழில நமக்கு லாபங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனாலதான் நான் இந்த லாபகரமான அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்திருக்கேன். ஒவ்வொரு மானே தேனே பொன்மானே சேர்க்கும் போது யூனிவர்ஸ்க்கு வந்து ரொம்ப போய் டச் பண்ணிடுவோம். அப்போ நமக்கு லாபகரமான தொழில் கிடைச்சதுக்கு தானே நன்றி. அப்போ நம்ம பிஸ்னஸ்ல நிறைய லாபம் கிடைக்கும். ஓகேவா? அந்த மாதிரி எழுதி மட்டும் வைக்கக்கூடாது, நான் சொன்ன மாதிரி ஃபீல் பண்ணணும். எழுதி இதுக்குள்ள வச்சு எனக்கு கிடைச்ச லாபகரமான தொழிலுக்கு நன்றி அப்படின்னு நீங்க மனசார நன்றி சொல்லணும். அப்புறம் இன்னொரு விஷயம் எழுதியிருக்கேன், நான் என் குடும்பத்துடன் சந்தோஷமாக நிம்மதியாக இருப்பதற்கு நன்றி. இது ரெண்டு விஷயமும் ரொம்ப முக்கியம் இல்லையா ஒரு குடும்பத்துல. அப்போ இந்த விஷயத்தையும் எழுதி நம்ம இந்த பிரமிடு கடியில வைக்கும்போது நமக்கு தேவையான விஷயத்த யூனிவர்ஸ் நமக்காக பண்ணும். அந்த நாள், அந்த ஒரு பெஸ்ட் நாள் வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பௌர்ணமி. ஆக்சுவலி எல்லா பௌர்ணமிக்குமே இந்த மெடிடேஷன் வந்து பண்ணலாம். ஏன்னா அன்னைக்கு நிறைய வந்து பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கும், நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு பொருள் வந்து நிறைய இருக்கும்போது அதுலேருந்து எடுத்துக்கிறது ஈஸி. அங்கேயே கொஞ்சம் ஒன்று தான் இருக்குது, அப்போ போய் நம்ம நிறைய எடுக்கணும்னு நினச்சா முடியாது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், அன்னைக்கு நீங்கள் வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை ரிசீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ என்கிட்ட பிரமிடே இல்லை, நாங்கள் எப்படி ப்ரேயர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க எப்படி எழுதலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ட்ரையாங்கிள் போட்டுக்கோங்க. அதாவது ஒரு பிரமிடு ஷேப் வரைஞ்சிக்கிட்டு அதில் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு நம்பர்ஸ் போட்டுக்கோங்க. கீழே இருந்து ஆரம்பிக்கணும், த்ரீ சிக்ஸ் நைன். இதில் வந்து அதில் வந்து வேறு விஷயங்கள் சொல்லிட்டேன் இல்லையா? இப்போ எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும், இந்த பௌர்ணமிக்கு நான் பூஜை பண் இந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணுறேன், பண்ணும்போது எனக்கு இந்த சொந்த வீடு கிடச்சிருமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க இல்லையா? இப்போ சொந்த வீடு கிடைத்தமைக்கு நன்றி. இப்போ இதை வந்து எழுதிட்டு இதை வச்சு நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது சொந்த வீட்டில் நீங்கள் இருந்தால் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, சொந்த வீட்டில் நீங்கள் எப்படி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணுவீங்க அப்படிங்கிறத நினச்சி பார்த்து நீங்கள் அந்த விஷயத்துக்கு நன்றி சொல்லும்போது யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்கள் சொந்த வீட்டுக்கான வேலைகள் வந்து பார்க்க ஆரம்பிக்கும். சொல்லவே வேணாம், நீங்கள் அடுத்த நாளே சொந்த வீடு இடம் வாங்குறது பற்றியோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி உங்களை பேச வைக்கும், உங்களை சுற்றி உள்ளவங்களையும் உங்கள்கிட்ட சொல்ல வைக்கும். அது வந்து அவ்வளோ பெஸ்ட்டான நாள் வந்து நாளைக்கு. ஓகேவா? கண்டிப்பாக எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரமிடு இல்லாதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பௌர்ணமிக்குள்ளே பிரமிடு வேணும் அப்படின்னா வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Thank you thank you so much. இந்த நாளை எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.